D K S Sun Temple Konark. So அங்கே இருக்கக்கூடிய ஈசான மூலையில் இருக்கக்கூடிய கற்பக விருட்ச மரம், அதாவது ஆலமரமும் அரச மரமும் இணைஞ்ச இடத்துல சித்தர்கள் வாழக்கூடிய சன் டெம்பிள், சூரியனார் திருக்கோயில் கோனார்க்கு. அந்த சித்த மரத்திலிருந்து அடியேனுடைய சித்தத்தில் பாருங்கள், சன்னு வந்து அப்படியே பிரகாசம் பண்ணுறாரு பாருங்கள், தெரியுதுங்களா? பின்னாடி பாருங்கள், தலையில் உச்சந்தலையில் பாருங்கள், மேற்கில் இருக்கிற சூரியனார் வந்து அந்த மரத்தினுடைய உள்பூந்து எப்படி வந்து சூரியனுடைய வெளிச்சம் கதிர் வந்து அடியனுடைய சித்தத்தில் இறக்குறாரு பாருங்க. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். அதுதான் சித்தர்களோட வாழும் மரத்தை தேடி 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 அடியேன் போவதனுடைய பலன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுவும் சூரியனார் கோயிலில் அடிக்கிற பேக்லேருந்து பாருங்கள், என்ன மாதிரி ஒரு சித்தத்தில் ஒரு ஐயோ ஐயோ அடேங்கப்பா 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 சொல்ல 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 சூரியனார் வந்து ஃபுல் ப்ரெஸ் பண்ணுறாரு பாருங்கள் உச்சந்தலையில். நான் அவர் வந்து ப்ளஸ் பண்ணுவாருன்ற நோக்கத்தோடு எடுக்கலை, இந்த இடத்துல எடுக்கணும்னு ஒரு பதிவு. அந்த இடத்துல பாருங்கள், சூரியன் உள்ளே பூந்து அடியனுடைய சித்தத்தில் தெரியுதுங்களா? அது பாருங்கள், அந்த ரேஸ் பாருங்கள். ஆஹா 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 ஆஹா, சிவாய நம சிவாய நம சிவாய நம. எல்லாம் ஒரு சூரிய பகவான். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இந்த உச்சியிலேருந்து பன்னெண்டுலேருந்து அது மூணு மணிக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சித்தத்தை வந்து அருள்வார். அதை வந்து இந்த சூரியனார் கோயிலில் அது பாருங்கள். ஆ சிவாய நம சிவாய நம சிவாய நம. அதுவும் பின்னாடி வந்து சித்தர் மரம், பழங்காலத்து மரம், எத்தனை வருஷம்னு சொல்லவே முடியாது. ஸோ அப்படி ஒரு அருளை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த பதிவு. சிவாய நம நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். பின்னாடி பாருங்கள் சூரியனார். ம் நினச்சே பார்க்கல நினச்சே பார்க்கல இப்படி ஒரு தீட்சை ஐயா கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னு. பாருங்கள் இந்த இடம் பின்னாடி பாருங்கள், சித்தர்கள் வந்து உட்கார்ற இடம் மாதிரி பெரிய திண்ணை மாதிரியே வச்சுருக்காங்க. சூரியன் பாருங்கள், சொல்ல சொல்ல பகவான் ஆ அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறோம் பாருங்கள். அப்படியே மரம்லாம் பாருங்கள், அப்படியே அடர்த்தியான சித்தர் மரம். இது மாதிரி சித்தர் மரம்லாம் பண்ணால் அந்த இடத்த விட்டு எனக்கு அடியேன்னு வந்து நவரவே மாட்டேன். பின்னாடி பாருங்கள் சூரிய பகவான் ஸோ நச்சுன்னு இருக்கார் பாருங்கள். எல்லாம் ஒரு தீட்சை இருந்தால் தான் இது மாதிரிலாம் ஒரு பாக்கியம் கிடைக்கும். நமச்சிவாய் நமச்சிவாய் சிவாய நம. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். சூரியனார் திருக்கோயில்.